இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். தலைவனை தவ புதல்வனை அகத்தியனை அற்புதமாக வணங்கி வரவேற்று அமர வைத்து உயர்வான சபையிலே, உன்னத சபையிலே, உத்தம சபையிலே, சத்திய சபையிலே தேவர்களும் சித்தர்களும் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற சிவ கைலாய திருப்பணி நடைபெறுகின்ற சிவம் அமர்ந்த சிவமகா சித்த சபையிலே இருவரு ஆற்றல்களும் ஓர் ஆற்றலே என உலகிற்கு பறைசாற்றி அமர்ந்திட்ட அற்புதமான அரும் பெரும் ஆற்றல்களை முக்கத்து முக்கோடி தேவர்கள் நவகோடி பேராற்றல்களை ஓராற்றலாய் உயர் சிவமாய் கண்ட அற்புதமான சபைதனை வணங்கி உயர் மாற்றம், உன்னத நாட் மாற்றம், கலியுக பெருமாற்றம் நிகழ்த்த அற்புதமாக அருளப்பட்ட வழங்கப்பட்ட அதி உன்னத உயர் சூட்சம இயல்பு சபையாக திகழுகின்ற இணையில்லா சபையின் இணையில்லா சபையின் ஒட்டுமொத்த ஆற்றல்களை அகத்தீசாய நமக என்கின்ற அற்புதமான திருநாமத்திலே மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்கி மகிழ்ந்து ஆனை முகனை பணிந்து அற்புதமான சபைதனிலே ஏகோபித்த நாயகனுக்கு ஏகாசி ஏகாதசி பெருமகனாம் பெருமாளுக்கு அருள் மாலுக்கு அற்புதமாக அன்னையுடனே கண்டு அதிகாலை பொழுதிலிருந்து அற்புத நிலைகளெல்லாம் கண்டு ஆனந்த பெருமானாக, அற்புத பெருமானாக, ஆதிகேச பெருமானாக, சிவகேசவ பெருமானாக, சித்தகேசவ பெருமானாக, சிவமகா பெருமானாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான நிலைதனை பணிந்து உயர்வானவன், உன்னதமானவன், உத்தமமானவன், சத்தியமானவன் அகத்தியன் சபையை மீண்டும் வணங்கி அற்புதமான இருபெரும் ஆற்றல்களை, முப்பெரும் ஆற்றல்களை, முப்பெரும் தேவிகளை, நவக்கிரகங்களை, பஞ்சபூதங்களை, ஒட்டுமொத்த ஆற்றலெல்லாம் உயர்வாக உன்னதமாக உத்தமமாக கண்டு வணங்கி கொடிமரங்களை வணங்கி இயல்பு கொடிமரத்திலே வீட்டிற்கின்ற இணையில்லாத ஆற்றல்களை வணங்கி தேவேந்திர பெருமகனாம் தர்மராஜனாம் இருவரையும் பணிந்து வானளாவி உயர்ந்து நிற்கின்ற ஒட்டுமொத்த உயர் உன்னதமான அத்துணை கொடிமர நிலைகளையும் தன்னை தன்னகத்தை தாரை வார்த்து தாரை வார்த்து கொண்டிருக்கின்ற அற்புதமான தரணியெல்லாம் அற்புதமான சிவசபையின் சித்த சபையின் உயர் சபையின் உன்னத பெருஞ்சபையின் ஆதி கைலாய அற்புத அற்புத சபையின் அற்புதமான அனுகிரகத்தை பெற்று வழங்கி கொண்டிருக்கின்ற அற்புதமான கொடி மர உயர் நிலைதனை உன்னத கருட பகவானை அற்புதமான நந்தியம் பகவானை வணங்கி நற்சபையில் பொற்சபையில் பொன்னம்பல மகாசபையில் தென்திக்கு நோக்கி திக்கட்டும் புகழ் பரப்புகின்ற ஈரேழு பதினாலு லோகங்களையும் இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களையும் தன் அருளாற்றலால் அற்புதமான பேராற்றலால் பெரும் கருணையால் ஆட்கொண்டு அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச நாயகனாக அமர்ந்திருக்கின்ற பெருமகனாம் முருகனை வணங்கி சிவபுத்திரனை வணங்கி சிவசபையின் அற்புதமான மன்னனை வணங்கி சீர்மிகும் பேர்மிகும் பெருமகா பிரபஞ்ச சிவக்கூரை உள் நுழைய எத்தனித்து கருட பகவானை கண்டு வணங்கி ஆஞ்சநேய பெருமகனாரை வணங்கி திருமுருகனின் சேனாதிபதியாம் வீரபாகுவை வணங்கி ஏற்றமிகும் சீற்றமிகும் சீர்மிகும் அற்புதமான அத்தகைய சீரிய நடை கொண்ட சீரிய நிலை கொண்ட ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தலம் நோக்கி நகர அணையா ஜோதியை வணங்கி அணையா குண்டத்தை வணங்கி சூட்சம கொடிமரத்தை வணங்கி உயர்வாக உன்னதமாக உத்தமமாக அமர்ந்திருக்கின்ற செங்கோல் கண்டு வேலை வேலை கொண்டு அமர்ந்திருக்கின்ற வேலாயுத பெருமகனாம் முருகனை வணங்கி மருகனை வணங்கி மகாசபையிலே மகத்துவம் மிக்க சபையிலே அன்னதான கூடமதிலே வீட்டிருக்கின்ற அட்சய பாத்திர நிலை கொடுத்து அமர்ந்திருக்கின்ற பூரணி தாயை அன்னபூரணி தாயை வணங்கி வள்ளல் பெருமகனாரின் அற்புதமான நிலை வணங்கி வரமருளும் மகாசபையிலே ஆதாள பாதாளத்திலே பதினோராயிரம் யுகமாக தவம் இருக்கின்ற நற் கொடிமரத்தின் அத்தகைய நல் கீழ் நிலையில் தவம் இருக்கின்ற கங்கை சூழ அமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி சீர்மிகும் கொடிமரத்தின் உயர்நிலையிலே அமர்ந்திருக்கின்ற மும்மூர்த்திகளை முப்பெரும் தேவிகளை வணங்கி உயர்வான உன்னதமான உத்தமமான சத்தியமான எங்கும் கிடைக்கா கிட்டா பெரு நூலாகிய ஆதி கைலாய சிவசூட்சம நூல் திறந்து திறக்க எத்தனித்து அகத்தியனை வணங்கி ஆனை முகனை வணங்கி அருள் பேழையை சிவபேழையை சித்த பேழையை உயர் பேழையை உன்னத பேழையை உத்தம பேழையை நித்தியம் சத்திய வழியில் நடைபோர்கின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் புரட்டி புரட்டி அதற்கு ஆசிகள் அற்புதமாக உயர் கணங்களெல்லாம் வழங்கி நிற்க, போற்றிகள் பாடி நிற்க, புகழாரம் சூடி நிற்க, ஈரேழு பதினாலு லோகத்திலும் மலர்ந்திட்ட உன்னத உயர் சூட்சம மலர்களையெல்லாம் படைத்து உத்தம நிலைகளான அத்தகைய அரும் பெரும் பெருமகா மனம் கமலும் அற்புதமான திரவிய நிலைகளை தாரை வார்த்து திக்கட்டும் புகழ் பறக்குகின்ற தேடி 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 அலைந்தாலும் கிடைக்காத தேடாமல் கொடுக்கப்பட்ட வழங்கப்பட்ட அருளப்பட்ட அனுக்கிரகம் செய்யப்பட்ட ஆசீர்வாதம் வழங்கப்பட்ட சிவ ரூபமாய் சிவ ஆற்றலாய் சிவ பிரபஞ்சமாய் அமர்ந்திட்ட சிவ நூல் புரட்டி திறந்து நூலிலே இருந்து உயர் சபையில் உன்னத சபையில் ஏகோபித்த நாயகனாய் வீற்றிருந்து எழில்மிகும் பூஜை முறைகளெல்லாம் கண்டு மகிழ்ந்திருந்து அன்னட அன்னையுடனே அற்புதமாக அலா உலாவி அமர்ந்திருக்கின்ற அற்புத பெருமகனாம் ஆதி நாராயண பெருமானை, அற்புத நாராயண பெருமானை, சிவநாராயண பெருமானை, சித்த நாராயண பெருமானை, தச நாராயண பெருமானை வருக வருக என வருக வருக என வருக வருக என உயர் சபை கொண்டவனே போட்டி, உத்தம சபை கொண்டவனே போட்டி, மகாசபை கொண்டவனே போட்டி, மகத்துவம் மிக்க மகாவிஷ்ணுவே போற்றி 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 என போற்றி உயர்வான தாமரை மலர்களை உயர்ந்த தளம் முழுவதும் பரப்பி துளசி தலைகளை அற்புதமாக சரஞ்சரமாக கோர்த்து தொங்கவிட்டு உதிரி நிலைகளையெல்லாம் உயர்வான தளத்திலே இருந்து தூவிவிட்டு அற்புதமான பாற்கடல் நிலை கொண்ட அற்புதமான அத்தகைய அத்தகைய குளிர் நிலைகளை ஆங்காங்கு அற்புதமாக குளிர்படுத்துகின்ற அற்புதமான அத்தகைய அலை நிலைகளை மோதவிட்டு சிவகூரையிலே சித்த கூரையிலே உயர் கூரையிலே உன்னத கூரையிலே மங்கள மங்கள மகா சங்கொலி முழங்க சூட்சமத்திலும் இயல்பிலும் முழங்கி வர வருக வருக பெருமானே வருக, பெருமாளே வருக, திருமாலே வருக, திருமகளுடன் வருக, திருச்சபைக்கு வருக, திரு நூலிலே இருந்து வருக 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 என வரவேற்று அமர்கிறோம்.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, தசநாராயணாய, நரசிம்ம நாராயணாய, ஆதி நாராயணாய, ஓம் நமோ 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 நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
அருள் கோலோச்சும் ஆழ்நிலை தவசபையில் யாம் கீதையின் நாயகன் நாராயணன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ
உரைத்த நிலை உரைக்க உரைத்த நிலை கீத உபசாரம் அந்நிலைதனை ஒட்டுமொத்த சாராம்ச நிலை கொண்ட பிரபஞ்ச மகா சபைதனில் ஏற்றிட்ட ஏகாதசி பெரும் திருவிழா கண்டவன் சபையில் அவ்விழா கொண்டவனாய் வந்து அமர்ந்தோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
இச்சபை ஆளும் நிலை, இச்சபை உலகாளும் நிலை, ஈரேழு பதினாலு லோகங்களுக்கும் சென்று வரும் ஆற்றல்தனை தன்னகம் கொண்டிருக்கும் இச்சபைதனில் எச்சபையும் ஏகாதசி பெருவிழா காண்கின்ற பொழுது ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றலும் வந்தமரும் நிலையில்லா ஒரு அருள்நிலை பெற்ற ஆற்றல் நிலை பெற்ற சபைதனில் யாம் வந்தமர்ந்தோம் சித்தனே.
நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
இருளகன்று பகலவன் ஒளி பிறக்கும் பிரம்ம முகூர்த்த வேளை துவங்குகின்ற அற்புதமான அந்நாளிகை பொழுதுதனில் பிரபஞ்சத்திற்கு அருள்தனை தாரை வார்க்கும் புனர்ஜென்ம கோமாதா பூஜை காணும் திருமகா சபைதனில் வந்து அமர்ந்தோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஒழுங்கு நிலை உயிரோட்டமாக ஒழுங்கு நிலை உயிரோட்டமாக அமர்ந்து அந்நிலைக்கு உயிர் கொடுக்கும் அற்புத உயர் ஞான சபையில் அவன் சொல் சிவன் சொல்லாய் கேட்டு நிற்கும் சீடர்கள் சபையில் யாம் தம்பதி சமேதராய் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய, லட்சுமி நாராயணாய.
இருதேவியர் புடைசூழ ஈரடுக்கு சுழல் கொண்ட அற்புத சிவகூரை தலமதில், ஈரடுக்கு சுழல் கொண்ட சிவகூரை தலமதில் ஓரடுக்கில் ஏகாதசி பெருவிழாவும் மற்றொரு அடுக்கில் மகா சிவ இரவு திருவிழாவும் நடந்தேறும் தலமதில் வந்து அமர்ந்தோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்விழா சுவடும் துவங்கிவிட்டது, இவ்விழா சுவடும் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. கீதை என்னும் சொல்லுக்குள் இருக்கும் ஒட்டுமொத்த அர்த்த நிலைகளை தன் அதிகார நிலையாக அல்லாது அன்பு நிலை கொண்டு அடிவருடி கொடுக்கும் ஞானம் கற்றுக் கொடுக்கும் சபைதனில் அச்சபை ஆசானுக்கு ஆசி வழங்கி வந்து அமர்ந்தோம் யாம்.
நாம் ஓம்
அன்பென்னும் ஆயுதம் செங்கோலாய் உருப்பெற்று அச்செங்கோல் எம் கையில் இருக்கும் புல்லாங்குழலாக வலுப்பெற்று அக்குழலிலிருந்து எழுகின்ற அற்புத பஞ்சபூத ஆற்றலில் ஓர் ஆற்றல் இயல்பு கொடிமரத்தின் பதாகையின் மூலமாக யாவருக்கும் அன்பு ஆற்றலாக பகிரப்படுகின்றது இன்றைய நாள் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வொற்றை சொல்லை பிரபஞ்ச மகாசபையின் தாரக மந்திரமாக ஏற்று நடத்தும் ஒவ்வொரு திருவிழாவும் ஒவ்வொரு பெருவிழாவும் அன்பின் நிலையில் அன்பின் நிலையில் மூழ்கி அதிலிருந்து திளைத்து எழ இயலாது ஒவ்வொரு சீடனும் அவ் அன்புக்குள் திளைத்திருக்கக்கூடிய தன் சுவாச நிலை கூட அவ் அன்பு நிலையினால், ஆற்றல் நிலையினால், அருள் நிலையினால் மூழ்கடிக்கப்படுகின்ற அற்புதமான சூழல் தனில் யாம் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
ஒவ்வொருவர் நெஞ்சங்களிலும் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றல் நிறைந்திருக்கின்றது. ஒவ்வொருவர் சிரசிலும் அகத்திய நாமம் சூழ்ந்திருக்கின்றது. அவரவர் நாவினில் பிரபஞ்ச மகாசபையின் பரிவார ஆற்றல்களின் நாமங்கள் உதிர்த்தெழுந்து கொண்டிருக்கின்றன. இச்சூழல் தனிலே ஒரு நாமத்திற்குள் அத்துணை நாமமும் அடக்கம் என்னும் அடக்க நிலை கொண்ட சபைக்கு அடங்கா நிலை கொள்ளும் ஆற்றலோடு வந்து அமர்ந்தோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
இத்தகைய பேராற்றலை சுமந்திருக்கும் சபையோடு சார்ந்தவர்கள் எம்மை சார்ந்தவர்கள் என்று ஆசி வழங்குகின்றோம் யாம்.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராய
அருள் சீடர்கள் பெருமகா அருளாற்றலை பெற விரும்பி வந்தமர்ந்த சீடர்களே இங்கு அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைப்போம்.
நமோ நாராயணாய.
அவரவர் இகலோக நிலைதனில் ஏற்ற இறக்க நிகழ்வுகள் இருந்த பொழுதும் சபை நாடி வந்து அமர்ந்து சபையை உணர்ந்து தன்னை உணர்ந்து அருள் ஞானத்தை அருள் ஞான ஒளி வெள்ளத்தை உணர்கின்ற பொழுது இகலோகம் மறைக்கப்பட்டு பரலோகம் கண்களில் அறியப்பட்டு அப்பரலோக நிலைதனை உணர்கின்ற அவ்வேளைதனில் இகலோக இடர் இன்னல் தீருகின்ற ஆற்றலை பெறுகின்ற சீடர்கள் சபையில் யாம் வந்தமர்ந்தோம் பரந்தாமன்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறே அத்துணை நிலைகளும் இச்சபையில் படிப்படியாய் துவங்கி நடந்து கொண்டிருக்கின்றன. ஆண்டாண்டு காலமாக நடக்கின்ற பூஜை புனஸ்கார நெய்வேத்திய ஒட்டுமொத்த தவ நிகழ்வுகளிலெல்லாம் அருளாற்றல் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்னும் சென்ற சீடர்களின் சேமிப்பு கிடங்கில் அருளாற்றல் பதியப்பட்டு கிடக்கின்றது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு சேமித்து வைத்திருக்கின்ற அத்தகைய புண்ணிய நிலைகள் இங்குதான் இங்குதான் நிலை கொண்டிருக்கின்றன. சபை நாடி அச்சீடர்கள் வரும் பொழுது அது பன்மடங்காக அவர்கள் உணர்ந்து வரும் பொழுது பன்மடங்காக மறுபடியும் சிவமகா வாலைச்சித்தனின் செங்கோல் மூலமாக வழங்கப்படுகின்றதென்று நாராயணன் தெரிவிக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலைக்காக அகத்தியன் காத்திருக்கின்றான். பதினெண் சித்தர்கள் காத்திருக்கின்றார்கள். அறுபடை திருமுருகன் காத்து அமர்ந்திருக்கின்றான் இச்சபைதனில். எம்மருகன் சபைதலில் மாளவனாய் எமை வணங்கி நிற்கும் எம்மை வணங்கி நிற்கும் மாசற்ற மாளவனாக அமர்ந்திருக்கும் சிவசபை ஆசானுக்குள் இருக்கும் யாவரும் அவன் மருகனாகவே இச்சபையில் வலம் வருவர் என்று யாம் மகாவிஷ்ணு தெரிவிக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஆற்றலின் வலிமையை, வலிமையின் ஆற்றலை, ஆற்றலின் வலிமையையும் சபை வலிமையின் ஆற்றலையும் உணர்ந்து அமர்ந்தோர் சித்தன் காட்டும் நெறிமுறைப்படி சிவசபை ஆசான் வாழும் குருவின் நிலை காட்டும் நெறிமுறைப்படி செல்கின்ற பொழுது ஒரு அடிகூட பிசகாது இவன் காட்டும் அடிநிலையில் தன் கால் தடம் பதிக்கின்ற பொழுது அது எம் தடம் என்று மகாவிஷ்ணு தெரிவிக்கிறார்.
ஓம் நமோ நாராயணாய.
அத்தடம் அழியாது. வானுலகையும் மண்ணுலகையும் இரண்டு கால்களால் அளந்து முக்கால் மூன்றாவது அடி எங்கு எடுத்து வைக்க என்ற ஆணவ நிலைக்கு ஒரு சாட்டை அடி கொடுத்த அற்புதமான வாமனன் அமர்ந்து தவம் காணும் சபையாகும் இச்சபை.
ஓம் நமோ நாராயணாய.
ஒரு சிறு மழலையின் காலுக்கு பதில் சொல்ல தெரியாத ஆணவம் பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றலுக்கு எவ்வாறு பதில் கூற இயலும் என்று தெரிவிக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
எத்துணை ஆணவ நிலைகள் எழுந்த பொழுதும் ஆற்றல் கொண்டு அன்பு என்னும் அற்புதமான செங்கோலால் அவ் ஆணவத்தை முறியடிக்கின்ற ஆற்றல் தனை பெற்றிருக்கும் சிவசபை ஆசானின் சீடர்களுக்குள்ளும் செங்கோல் புகுந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைத்ததை ஊர்ஜிதப்படுத்துகின்றோம் இவ்வேகாதசி பெருநன்னாளில் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு புகுந்துவிட்ட செங்கோல் வேலாக சம்கார நிலை ஆற்றுகின்ற அற்புத ஆயுதங்களாக மாறி மாறி வடிவம் கொண்டு அவரவர்கள் சரணாகதி நிலை அடைகின்ற பொழுது அவ்வாயுதம் அவனுக்குள் பணி செய்வதை, அவன் கரத்திலிருந்து பணி செய்வதை காணலாம். அவ்வாறு பணி செய்வதை காண்கின்ற அன்றைய நாள் அவன் கலியுக மாற்ற நிகழ்விற்கென்ற படை வீரனாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றான் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு படை திரட்டும் வேலை தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையில் நடைபெறுகின்ற குருட்சேத்திர போர், அன்றைய நாள் நடைபெற்ற குருட்சேத்திர போர் துவங்கி நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் போர் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அவனுக்குள் இருக்கும் தர்மத்திற்கும் அவனவனுக்குள் இருக்கும் அதர்மத்திற்கும் போர் நடந்து கொண்டிருக்கின்றது. எது ஜெயிக்கும்? இறுதியில் அவன் வினை அகல்கின்ற பொழுது தர்மம் ஜெயித்து நிற்கும். சிவமகா வாலைச்சித்தனின் செங்கோல் உயர்ந்து நிற்கும் அவன் சரீரத்தில் என்று யான் உரைக்கின்றோமே, அது உயர்ந்து நிற்பதை அவன் காண்கின்ற பொழுது வினையகன்று அவன் தர்மத்தை ஆண்டு நிற்பான் என்று உரைக்கின்றோம்.
நமோ நாராயணாய.
அவ்வாறு ஆண்டு நிற்கின்ற பொழுது யாம் உரைத்த கீத உபதேசங்களின் ஒட்டுமொத்த சாராம்ச நிலையினை சரீரத்தில் தாங்கிய அர்ஜுனனாய் ஒவ்வொருவனும் எழுந்து நிற்பான் என்று மகாவிஷ்ணு தெரிவிக்கின்றார்.
ஓம் நமோ நாராயணாய.
ஒவ்வொரு சொல்லையும் எம்மிடம் கேட்டு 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 வழிநடத்திய அர்ஜுனன் தர்மத்தை நிலைநிறுத்தினான், அதர்மத்தை வேறறுத்தான். அதுபோல் ஆசானின் சொல் கேட்டு நடைபயிலும் சீடர்கள், நடமாடும் சீடர்கள், அவன் அடிபிறலா நிலையில் அவன் சொல் கேட்டு பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையில் நடைபோடும் சீடர்கள் யாவரும் அவனுடைய அருள் கரத்திலிருந்து விடுபடா நிலையில் அவன் கொடுக்கும் ஆயுதத்தினை தன்கரம் ஏந்தி கலியுக மாற்ற நிகழ்விற்கென்ற அதர்மத்தை வேறறுக்கும் குருட்சேத்திர போரில் முதல் வரிசையில் அமரப்படுவார்கள் அத்துணை சீடர்களும் என்று யாம் தெரிவிக்கிறோம்.
ஓம் நமோ நாராயணாய.
இதுபோன்று ஒரு கீதா உபதேசம் எங்கும் எவரும் உரைத்ததில்லை. யாம் கூட அர்ஜுனனுக்கு உரைத்தது வெறும் வார்த்தைகள். இச்சபையிலிருந்து உரைக்கும் வார்த்தை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆயுதம் என்று யாம் அறிவிக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஒவ்வொரு சொல்லும் ஆயுதம், ஒவ்வொரு எழுத்தும் ஆயுதம். அவ்வெழுத்து உயிருக்குள் சென்று மெய் என்னும் அத்தகைய நிலைதனை தட்டி எழுப்பி ஞானம் என்னும் அற்புத சொல்லால் அற்புத பண் பாடி நிற்கும் அவரவர் சரீரத்திற்குள். அவ்வாறு பாடப்படுகின்ற பண்ணே தர்மத்தை நிலைநிறுத்தி அதர்மத்தை வேறறுக்கும் சங்கொலி என்று யாம் அறிவிக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
தலைவனை வரவேற்று பாடுகின்ற அற்புதமான பாடல் அகத்திய பெருமகனாரை வரவேற்று அவனை வரவேற்று அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புத இச்சபையிலே அகத்தியத்தை வரவேற்கும் சபையில் அகந்தையை வேறறுக்கும் அற்புத ஆற்றல் குடிகொண்டிருக்கின்றது என்று யாம் விவரிக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அகந்தை அகழ்கின்ற பொழுது அகந்தை அகழ்கின்ற பொழுது அவன் அகத்திற்குள் தை தை என்று அகத்தியன் நடமிடுகின்றான் என்று உரைக்கின்றோம்.
நமோ
சித்த நடனம் புரிகின்றான், சிவ நடனம் புரிகின்றான். அற்புதமாக அற்புதமாக நடராஜனுடைய பேராற்றல் உள்ளுக்குள் இருந்து அவனவன் சரீரத்திற்குள் நடனம் புரிந்து இவ்வுலகில் இருக்கும் அத்துணை வினைகளையும் அவன் நடனத்தால் வேறறுக்கின்ற சப்தம் உள்ளுக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
இதுபோன்று சூட்சா சூட்சமங்கள் நிகழும் சபைதனில் நற்சீடனாய் திகழும் நிலை பெறுகின்ற ஒவ்வொருவனும் திலகம் இட்டு அத்தகைய அகத்திய திலகமிட்டு குருட்சேத்திர போரில் முன் வரிசையில் வில்லும் வாளும் ஏந்தியல்ல சிவமகா வாலைச்சித்தனின் அன்பு என்ற செங்கோல்தனை ஏந்தி நிற்கையில் அத்துணை அதர்ம ஆயுதங்களும் வேறறுக்கப்படும் நிலை என்று அகத்தியனோடு இணைந்து யாம் மகாவிஷ்ணு அறிவிக்கின்றோம்.
நமோ நாராயணாய.
அற்புத பெருமகா சபை சூழல் நிலவி வருகின்ற இச்சுழல்தனில் கலியுகமதில் சபை சூழல் நிரவி வருகின்ற இச்சூழல்தனில் சுழல்தனில் அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்கின்ற ஆற்றல் கொண்ட அற்புதமான அத்தகைய பேழையிலிருந்து வெளிவருகின்ற ஆற்றலும் அதீத நிலை கொண்ட ஆசியுரைகளும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆயுதங்களுக்கு சமம் என்று யாம் மகாவிஷ்ணு அறிவிக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
செவிகளில் கேட்கின்ற பொழுது ஆயுதங்கள் செவி வழியாக அபிடேக நிகழ்வுகளை சபை ஆசானையும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தரும் ஆசியையும் கண்குளிர பார்க்கின்ற போது கண்களின் வழியாக அற்புதமான இத்தகைய சிவகூரை தலமதில் அமர்ந்து நுகர்கின்ற பொழுது வருகின்ற நவபாஷான மூலிகைகள் தன்னுடைய நாசியின் மூலமாக பஞ்ச இந்திரியங்களின் மூலமாக அவன் இகலோகத்தில் காண்கின்ற காட்சிகள் இகலோகத்தில் படுகின்ற ஸ்பரிசங்களையெல்லாம் வேறறுத்து முறியடித்து பஞ்ச இந்திரியங்களின் மூலமாக பிரபஞ்ச ஆற்றலை கிரகிக்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற இச்சபையில் யாவரும் முதன்மை நிலையில் அமர்ந்து அரசாளுகின்ற உலகை ஆளுகின்ற அவனை ஆண்டு உலகை ஆளுகின்ற சீடர்களாய் வலம் வருவர் என்று நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றம் கொண்டு சபை ஆசானின் நிலை கொண்டு யாவருக்கும் நல்ல ஆசிகள் பகிர்ந்து யாம் அமர்ந்து அகத்தியனோடு உடன் அமர்ந்து நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாக. அன்னை.